நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வயல் தான் நமக்கு வந்து வரப்பட்டைக்கு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வயல் தான், இந்த ஒரு வயல் தான் கடைசியாக நட மாட்டேங்குது. இந்த ஒரு வயல் அதுக்கப்புறம் இந்த வயலுக்கு அப்புறம் ஒரு சின்ன குண்டு, அந்த அதுக்கு இடையில வந்து அந்த தென்னை மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன குண்டு, அது ரொம்ப நேரம் ஆகாது. இது ரெண்டையுமே இன்றைக்கி வரப்பட்டைக்கு வந்திருக்கேன். அதனால் நான் ஒத்தையில் தான் வந்தேன், வேறு யாரும் வரல. மணி பார்த்தீங்கன்னா மணி 12, எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா ஒரு மம்பட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில் கட்டிக்கு துண்டு, இந்த சட்டை பனியன்லாம் களைச்சிடணும். ஆனால் அப்புறம் சவுதி ஆகிட்டு கிடக்கும். இந்த இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து உழுது அடித்து போட்டிருந்தோம். அடித்து போட்டது பார்த்திங்கன்னா ரிட்டன் பார்த்திங்கன்னா தண்ணிலாம் வரல, தண்ணிலாம் ஓட்டையில் திறக்கலை, வாய்க்காலில் திறக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னோடனே அப்படியே போட்டோம். உழுது அடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி திறந்துருக்காங்க காணில். இந்த வயலுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒட்டில் ஒரு ஓடை உண்டு, அந்த ஓடையில் தண்ணி வந்துகிட்டு இருக்கு இப்போ. அதனால் டிராக்டருக்கு சென்டரில் ஃபுல்லாக அடிக்க வேண்டாம், ஒரே அடியாக அடிச்சிடலாம்னு சொல்லி இப்போ சைடில் மட்டும் அடிச்சு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி தொலி அடிச்சது தான் காஞ்சிட்டு ரிட்டன் சைடில் மட்டும் அடிச்சு போட்டிருக்கோம். நம்ம வரப்பு வெட்டிட்டு பார்க்கலாம் கைஸ். நண்பர்களே பார்த்தீங்கன்னா வரப்பு வெட்டியாச்சு ஓரளவு, பாதி வரப்பு தான் வெட்டியிருக்கேன். அரை மணி நேரம் வெட்டினேன். என்ன இருக்கா இன்னும் இந்த வரப்பு வெட்டினேன். இந்த வரப்பு ஃபுல்லாக வெட்டியாச்சு. வேறு பார்த்தீங்கன்னா அந்த கொக்கு நிற்கா அவ்வளோ காடு வெட்டியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அருவாலாம் கொண்டு வந்திருந்தோம். இதில் இருந்துச்சுன்னா டிராக்டர் ஒழுங்காவே நிற்கலை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ புல் போட்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த புல் புறத்தையும் இதில் இருந்து வெட்டி எடுத்திருக்கேன். டிராக்டர் எவ்வளோ காடு அந்த அங்கே தள்ளி ஏந்தி போயிருக்க வண்டி. இந்த வரப்பு கிட்ட ரொம்ப ஏந்தாங்கன்னொடனே அவங்க வரப்பில் ரொம்ப ஏற்றவே இல்லை. அதனால் கொஞ்சம் வெட்டவே கொஞ்சம் கஷ்டமாகி போச்சு. அது ரெண்டு வரப்பு வெட்டி முடிச்சிருந்தேன். இந்த வரப்பு பார்க்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சைனிங்காக. இது வெட்டைக்கு முன்னாடி ஃபோட்டோ கிட்ட எடுக்கலை, இல்லைன்னா காமிச்சிருப்பேன். வெட்டியாச்சு. அது பார்த்தீங்கன்னா கொக்கு வந்து நமக்கு பயப்பட மாட்டேன்ட்டு பக்கத்தில், அதை தான் காட்டுன்னு சொல்லி வந்தேன். பார்த்தீங்கன்னா கொக்கு ஒன்றுமே நம்மக்கிட்ட பயப்பட மாட்டேன்ட்டு அது பாட்டு நின்று அது பாட்டு இந்த மண்புழுவை பறக்கிட்டு இருந்து, நானும் வண்டு கிண்டு எதுவும் பிறக்கணும்னு பார்த்தா மண்புழு தான் நிறையா வெட்டுப்பட்டுச்சு மம்பட்டியில். ஏன்னா வரப்புல இருக்கும்போது நம்ம வந்து அதை பார்த்து பார்த்து வெட்ட முடியாது, மண்புழு அதில் வெட்டுப்படாமலாம். அதனால் நிறையா வெட்டுப்பட்டுச்சு. அதை பூராத்தையுமே கொக்கு கொக்குன்னு பறக்கிட்டு இருக்கு. எவ்வளோ கிட்ட நிற்கு பாருங்க. இப்போ நான் வெட்டுறேன் பாருங்கள். வெட்டுக்கு கேமராமேன் யாரும் வரல நமக்கு கேமரா எடுக்கிறதுக்கு. அப்புறம் வெட்டிட்டு காட்டுறேன், அடுத்த வீட்டில் பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா வெட்டி முடிச்சாச்சு. இந்த ஒரு வரப்பு வெட்டியிருக்கேன். அப்புறம் அந்த குறுக்கு வரப்பு ரெண்டு வரப்பு வெட்டியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஒரு வரப்பு, இந்த வரப்பு ரெண்டு வரப்பு வெட்டணும். அப்புறம் அந்த சின்ன உண்டு, அவ்வளோதான் நமக்கு வேலை முடிஞ்சுது. எதுனா வந்து ஒரு 1.5 மணி நேரம்னா 1 மணி நேரம் இருக்கும். ஆமாம், 1 மணி நேரம் இருக்கும். 11 மணிக்கு வந்தோம். மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி 12:30. பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஒரு வரப்பு, அந்த ஒரு வரப்பு, அப்புறம் அந்த சின்ன வயல், அவ்வளோதான். அதோட நமக்கு வேலை முடிஞ்சுது. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து இந்த ஓடை போச்சுது. இதுதான் அந்த மணிமுத்தாறு அணையிலேருந்து வரக்கூடிய தண்ணி. இந்த தண்ணி தான் திறந்து விடலை, மடையை திறந்து விடாமல் வச்சுருந்தாங்க. அது திறந்து விடாமல் இருந்ததுனால தான் நமக்கு வந்து தண்ணி பாய்க்க முடியல. அதனால் வரப்பட்டலை, அப்படியே போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வருது. அதனால் வந்து ஓரளவு சரி அடிச்சு போட்டாச்சுன்னு சொல்லி அடிச்சு போட்டாச்சு. இப்போ வேறு வெட்டிட்டு பார்க்கலாங்க சார். அடுத்த தடவை பாருங்கள் நண்பர்களே, இந்த வரப்பும் வெட்டி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கொக்கு வந்து என்ன செய்யுதுன்னு மட்டும் பாருங்கள். அது நான் வரப்பு வெட்டி விட்ட வரப்பில் வந்து பாதி புழு வந்து வெட்டிட்டு வரப்புலேயே இருக்கும் பார்த்துக்காங்க. அந்த புழு அப்படியே எடுத்து எடுத்து திங்குது. ஏன்னா பெரிய அண்டல் ஒன்று வந்துருந்து, அந்த கருமண்டை அதான் அங்கே நிற்குது. நான் முதல்ல வெட்டின இடத்துல நிற்குது. அதுதான் என் கிட்ட வந்து நினச்சி முத முத அதுனா 10 மீட்ரு கூட 10 அடி கூட இருக்காது, அவ்வளோ கிட்ட வந்து நினச்சி நான் வெட்டிகிட்டு இருக்கும்போது இப்போ உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கோன்னே கிட்ட வந்து கிட்ட வரைக்கும் பயப்படுது.
இழைக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக வெட்டி போட்டு வீட்டுக்கு போனால் வேலை கிடக்குது. உரம் வாங்கணும். ஒரு மூடை யூரியாவும் 2 மூடை யூரியாவும் ஒரு மூடை காம்ப்ளெக்ஸும் கொண்டு போகணும். கொண்டுட்டு போயிட்டு போகும்போதே வாங்கிட்டு போயிடணும் வீட்டுக்கு. அதுக்கு தான் வெயிட் பண்ணி அதுக்கு தான் கொஞ்சம் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மணி 1 ஆகிட்டு. இன்னும் வீட்டில் போய் சாப்பிடணும். இந்த கொக்கை என்ன செய்யுதுன்னு பாருங்கள். கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா 11:30க்கு வந்தேன். மணி 12:30, இப்போ 1 ஆகுது. இது வெட்டைக்கே மணி 1.5 மணி நேரம் ஆகிட்டு. ஆனால் அந்த அண்டல் நிற்குதா அந்த வரப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியல. அந்த அண்டல் நிற்காண்ணா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புல் இருந்துச்சு. டிராக்டர் ரொம்ப உள்ளே போகல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சிருக்கான். அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை டிராக்டர். இதுலேயும் கொஞ்சம் வரப்பு கொஞ்சம் பெண்டாக இருக்காது. இந்த காணு இந்த பார்த்தீங்கன்னா இதான் மணித்தரு அணையிலேருந்து வர்றது தண்ணி போகுது. நம்ம தண்ணி என்ன திருப்பிக்கலாம். இந்த உடல் தண்ணி வரல அப்படின்னோடனே தான் நம்ம ரூமு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. அங்கே போய் அங்கேருந்து தண்ணி வரைக்கும் வந்து தண்ணி கிணத்துல இல்லை. இவ்வளோ வயலுக்கும் பாயணும்னா அந்த ஒரு கிணறு தண்ணி தான். அதனால தான் அந்த இது இந்த ஒரு வயல் நடாமல் போட்டிருந்தோம். நம்ம வந்து ஒரு வயலும் அந்த வயல் 2 வயல் தான் நடாமல் கிடக்குது. மற்ற எல்லாத்தையும் நட்டு வேண்டியது நட்டாச்சு. இந்த 2 வயல் தான் கடைசி வயல். இந்த 2 வயல் தான் வரப்பு வெட்டணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெட்டி முடிச்சுட்டு உரம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அது பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு இந்த ஒரு வரப்பு வெட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள் அந்த கொக்கோழி என்ன செய்யுதுன்னு சொல்லி நான் வெட்டிகிட்டே இருக்கேன். அது பாட்டு பின்னாடியே வந்துட்டு அந்த அண்டல் என்ன எனக்கு வருங்க. அண்டல் இந்த கருங்கருன்னு இருக்கா பெருசாக, அதான் அண்டல். அதுக்கு அவ்வளோ பெரிய வாய் இருக்குது. எப்படி கொக்கு உடனே எடுத்துகிட்டு உள்ளே தூக்கி போடுதுன்னு தெரியல. வாய்க்குள்ளே லைட்டாக சுண்டி விட்ட மாதிரி இருந்து புழுவை அது வாய்க்குள்ளே போயிருது. தலையை உள்ளே ஓட்டிட்டு பார்க்குது. சரி, பக்கத்துலேயே நிறையா நம்ம காவல் நிற்காங்க. சீக்கிரம் வெட்டி போட்டு போடா, நிறையா புழு பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்காங்க எல்லோரும். எல்லாருக்கும் கொஞ்சம் புழு நம்ம இந்த ஒரு வரப்பு பாதி வெட்டிட்டோம். வெட்டி முடிச்சு நம்ம அடுத்து இந்த வரப்பு நான் அவ்வளோ காட்டு இருக்குது. நாங்கள் அந்த லென்த்து அவ்வளோதான். இந்த ஒரு வரப்பு தான். ஒரு வரப்போட அடுத்த வயல். சரி, வெட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம். கொஞ்சம் வெயில் ரொம்ப இல்லை இன்றைக்கி, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. பாதி காட்டு வெட்டியாச்சு. அதனால் அந்த ஒரு பெரிய வரப்பு சுற்றி வந்ததில் இந்த ஒரு பெரிய வரப்பு வெட்டிட்டேன். பாதி வரப்பில் முக்கால்வாசி இருக்குது. இன்னும் அந்த கொக்கு அந்த அந்த ஒரு ரெண்டில் ஒரு கொக்குன்னு கொக்குனுக்கா அந்த வெள்ளை கலரில் அந்த சைடு ரெண்டில் அந்த கொக்கு வரைக்கும் போகணும். போகிறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
இது என்ன கேட்டோம்னா எறும்பு, சரியான எறும்பு. அது என்ன காலெல்லாம் அப்புது, நமக்கு ஒன்றும் செய்ய முடியல. நல்லா காலெல்லாம் வச்சு கடி நொறுக்கிடுது. எவ்வளோ குறு குறுன்னு இருக்குது பாருங்க. எனக்கு ஆல்ரெடி நமக்கு வெயிலில் நிற்குது, இதில் வேறு எறும்பு வேறு இருக்குது நிறைய வரப்பில். இது அருகம்புல் வரப்புன்னொன்னே, இதுதான் அருகம்புல். அருகம்புல் வரப்பு இருக்குன்னொன்னே இந்த புல்லுக்கு வந்து எறும்பாக தான் வரும். இன்னும் கொஞ்சம் காடு பல்ல கடிச்சிட்டு வெட்டிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிள்ளை பூச்சி போச்சுது. இன்னும் ஒரு பிள்ளை பூச்சி குட்டி இருக்குது. இது எறும்புக்குள்ளே அமுட்டுச்சுன்னா எறும்பே எல்லாத்தையும் கொன்று விடும். அதனால் மேலே தூக்கி விட்டேன். மேலேயும் பூரா எறும்பாக தான் இருக்குது. அந்த வயல் உள்ளே போட்டேன், அது அங்கே போயிடும். சரி பார்த்தீங்கன்னா
கொக்கு நம்ம பின்னாடியே வந்துகிட்ருக்கு. யாருமே இல்லையேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒத்தையில் வெட்டிகிட்டு இருக்கேன். சுற்றி மதிய நேரம்னு எந்த வெளியுமே ஆள் கிடையாது. அப்படியே வெறிச்சோடி கிடக்குது. சரி, நம்ம கூட யாருமே இல்லையேன்னு பார்த்தோம்னா கொக்குகள் நம்ம பின்னாடியே வந்துகிட்ருக்கு.
அப்படியே பின்னாடியே தொடர்ந்து வந்துட்டு நம்ம வெட்ட வெட்ட அதில் உள்ள புழு, மண் புழு, அதுனா அதில் வந்து எறும்பு இருந்துச்சு. அந்த எறும்பு இருந்த இடத்துல மட்டும் கொக்கு நிற்க மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கே தெரியுது கொக்கு அப்புறம் எறும்பு இருக்குதுன்னு சொல்லி. சரி, நமக்கு காலில் அப்புறம் எறும்பு ஏறுது. வெட்டி முடிச்சு இந்த ஒரு எறும்பு கடந்துட்டு வெட்டி முடிச்சுட்டு பார்க்கலாமே. அந்த அண்டலை காமிச்சேன். அண்டல் தான் இருக்கு பாருங்க. நான் திங்குது பாருங்க, எப்படி திங்குன்னு மட்டும் பாருங்க. இந்த வரப்போகிறதுல எப்படி எடுக்குன்னு மட்டும் பாருங்க. அதெல்லாம் திங்குறது வந்து புழு, பாச்சா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை பூச்சினாலையும் அதுதான் பிடிக்க கிடையாது. முன்னாடி என் கிட்ட இருந்துச்சு இந்த கொக்குனுக்கா, இந்த கொக்கு முன்னாடி நினச்சிது. செல்லை தூக்கி நான் நின்னோடனே அங்கேயும் நடக்க ஆரம்பிச்சிட்டு நான் பாருங்க அண்டல். அண்டல்லாம் அந்த தலையில் கருப்பாக இருக்கா ஃபுல்லாக, அதுதான் அண்டல். சரி, அது அங்கேயும் போயிட்டுது. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் அவ்வளோதான். அந்த முடக்கு அந்த கொக்குனுக்கு வரைக்கும் முடிஞ்சு வெட்டிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், ஒரு 10 5 ஸ்டெப்பு கூட இருக்காது, அவ்வளோ கிட்ட வந்து நிற்குது அண்டல். ரெண்டுமே அங்கே நீ வீட்டு ரெண்டுமே கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்து வெட்டுதை பார்த்துட்டு பாருங்கள். நான் இடுப்பில் சொருவிக்கிறேன். இப்போ வெட்டுற மாதிரி நடிக்க பாருங்க. அந்த அண்டல் எப்படி கிட்ட வரும்னு மட்டும் பாருங்க. நீங்கள் பார்த்துட்டே இருங்க அந்த அண்டல் எப்படி கிட்ட வருதுன்னு. நான் வெறும் சும்மா இப்படி மறுபடியும் ஒத்த கேச்சு ஆக்ஷன் தான் கொடுக்கேன். எப்படி கிட்ட வருது பாருங்க. இது எப்படின்னா எல்லா கொக்குகளுக்கும் முன்னாடி நம்ம வந்து புழு எடுத்து திங்கணும் அப்படின்னு சொல்லி ஓடி வருது. ரெண்டுமே சண்டை போட்டுகிட்டே வேறு இருந்துச்சு நம்ம பார்க்கும்போது. அப்படியே பாருங்கள் எப்படி திங்குதுன்னு. இது தலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருங்கருன்னு இருக்குது, அதனால தான் இதை அண்டல்னு சொல்லுவோன்னு நினைக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இது செம்முன்னு வந்து தலை ஃபுல்லாகவே இருக்குது. அவ்வளோ காட்டுக்கு உள்ளே வந்து தலையை விட்டு தான் புழு எடுக்கும்னு நினைக்கிறேன். அது புழு எடுக்கிற விதத்தை பாருங்கள். சரி, அதை நம்ம கேமரா எடுக்கிறத பார்த்துட்டு 2-3 டைம் நம்ம செல்லை பார்த்துட்டு நம்ம எடுக்கிறத பார்த்துட்டு தான் தூரம் வந்துட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மதிய நேரம்னு ஒரு ஆளுமே வயலில் கிடையாது. நம்ம பார்த்தீங்கன்னா சுற்றி வயல் தான். ஒன்று ரெண்டு ஆள் தூரமாக நிற்காங்க. நம்ம வந்து ஒரு பையனை கூப்பிட்டு பார்த்தோம். சரி வீடியோ எடுக்க வாடா நீ இணல்ல நின்றுக்க அப்படின்னு சொல்ல நினச்சோம். அது நான் வரமாட்டேன்ட்டான். ஏன்னா வெயில் பார்த்தீங்களா, நம்மளும் நிற்க முடியல. நம்ம வயலுக்கு அவங்க எப்படி வருவாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன முடிஞ்சு ஃபைனலாக அவ்வளோதான். இந்த ஒரு வயல் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சைடு அந்த வாடையில் போய் தண்ணியை குடிச்சிட்டு, அந்த வாடையில் தண்ணியை குடிச்சிட்டு அந்த ஒரு சின்ன வயல் குண்டு, சின்ன குண்டு தான் அப்புறம் கொண்டு வந்து அருவா கொண்டு வந்தோம். இந்த மரத்தை வெட்டி மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆட்டம் வந்துட்டு கீழே உள்ள செடியில் மட்டும் அடித்து இழுத்து போட்டோம்னு சொல்லி அடித்து கொண்டு வந்தோம். அந்த ஒரு வழி 8 மரக்கா போட்டு போன தடவை வந்து நம்ம நட்ட வீடியோ வந்து எடுக்க முடியல. இந்த நம்ம வயலில் வந்து நட்டது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நடுவு நடஞ்சு அந்த நடுவெலாம் வீடியோ எடுக்க முடியல. எங்கிட்ட நம்ம வந்து எக்ஸாம் டைமில் இருந்ததுனால முடியல கரெக்டாக. அதனால் இந்த தடவை சரியாக போச்சு. இந்த தடவை எடுத்துக்கலாம். நாளைக்கு வந்து ஃபுல்லாகவே வீடியோ வந்துடும். எப்படி நடுறாங்க, எவ்வளோ நேரம் நடுறாங்கன்னு சொல்லி. எப்படியும் 4-5 மணி நேரம் நடுவாங்க. ஏன்னா 8 மரக்காப்பாடு எத்தனை நாள் வராங்கன்னு தெரில. மொத்தம் 8 4 மரக்காப்பாடு தான், ரொம்பலாம் இல்லை. 4 மரக்காப்பாடு 4 ஆள் எப்படி வருவாங்க.
இதுதான் இதை வெட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, வரப்பு வெட்டி முடிச்சிட்டோம் ஒரு வயல். அது நான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு இதிலேருந்து ஆரம்பித்தேன், இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தேன். ஆறு வயலை கீழே வச்சுட்டு செல்லை வச்சுட்டு ஆரம்பித்தேன். அந்த வரப்பெல்லாம் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம வயல் தான். இது ஒரு 4 மரக்கமாடு சின்ன வயல். இது முதல்ல தண்ணி வரும்போது நட வேண்டியது. இந்த வயலில் நடும்போதே நட வேண்டியது, அந்த வயலில் நடும்போது நட வேண்டியது, நட முடியலை. அதனால் சரி அப்படியே கடந்து போச்சு. அதனால் நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இப்படி சொல்லுங்கள், இப்படி ஒரு விவசாய பையன் இருக்கான்டா அப்படின்னு சொல்லி. இந்த வரப்பு பாருங்கள், இது கொஞ்சம் லென்த்து வரப்பு, இது கட்டை வரப்பு. இந்த வரப்பு தான் கொஞ்சம் ரொம்ப நேரம் அடிச்சு உணங்கிட்டு என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப டிராக்டர் வந்து வயலுக்கு உள்ளே தள்ளி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரப்பு ஓரத்தில் நல்லா ஏந்தி அடித்தாங்கன்னா நம்ம சீ விட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த வரப்பு நல்லா அடிச்சிருந்தாங்க, நல்லா லென்த்து வரப்புன்னு. நண்பர்களே, நம்ம வரப்பு வெட்டக்கூடியது பார்த்தீங்கன்னா இது எதுக்கு வெட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வரப்புலேருந்து ஆல்ரெடி நம்ம அரும்புல் அப்புறம் நார்மலாக எல்லா புல்லுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன்னைக்கு வயல் உள்ள தழுத்துட்டே வந்துகிட்டே இருக்கும். அந்த புல் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கலாம். அதுக்கப்புறம் இனிமேல் வந்து நட்டு முடிச்சுட்டு ரெண்டாம் களை ஒரு மொதல் களை பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 16 நாள் 15 நாள் கழிச்சு வந்து களை பறிப்போம் மொதல் களை நெல்லுக்கு. அப்போ களை பறிக்கும் போது சுத்த இருப்புன்னு சொல்லி நம்ம வரப்பில் வந்து பன்னரை வச்சு அப்பவும் இந்த வரப்பில் உள்ள புல் வந்து உள்ளே உளுந்து கிடக்கும் தழுத்து. அந்த புல்லையும் நம்ம அந்தால வெட்டி உள்ளதுக்கே மடித்து வச்சுருவோம். அந்த புல்லை அறுத்துட்டு வரப்பில் தூக்கி வச்சுருவோம். இதுக்கு தான் வரப்பு வெட்டுதோம். அப்படி இல்லைன்னு வைங்களேன், எல்லா புல்லுமே உள்ளன்னைக்கு நல்லா நம்ம தூள் வேறு போடுவோம். தூள்னால் உரம் நல்லா நிறையா வைப்போம். அந்த உரத்தெல்லாம் எல்லாத்தையும் நல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு புல் தான் வீரியமாக தழுக்குமே தவிர நம்ம நடுவே நம்ம நெல்லை வந்து தழுக்கவே விடாது. அதனால தான் நம்ம வரப்பு வெட்டுறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளமாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் சவுதி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இதுதான் தத்துவ மடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்கள்.
வாய்க்கால்லேருந்து வரக்கூடிய மடையிலேருந்து வரக்கூடிய ஒரு ஓடை, அவ்வளோதான். மணிமுத்தாறு அணையில் உள்ள தண்ணி தான். ஆனால் நமக்கு தண்ணி பாய்க்கு இந்த ஓடையிலேருந்து தண்ணி பாயும். இந்த வயலுக்கு இருக்கா, இந்த வயலுக்கு வந்து இந்த ஓடையிலேருந்து தண்ணி பாயும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்குது தெரியுதா? சாயங்காலம் வந்து உழுது அடிக்கணும், அதனால் கொஞ்சம் திறந்து விடுவோம். போகும்போது அடைச்சி விட்டு போயிடணும். அளவுக்கு மீறி தண்ணி அடைஞ்சுன்னா அப்புறம் வண்டி உழுது அடிக்க முடியும்னு சொல்லிடுவாங்க. பாயிட்டோம். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கல்லை அப்படியே தூக்கி வச்சுட்டு அடைச்சி விட்டு போயிடணும். அப்புறம் தண்ணி பூரா மவுந்து அடைஞ்சிட்டு கிடக்கும். அதுக்கு தான் இந்த வரப்பும் நல்லா லென்த் வரப்பு, இந்த வரப்பும் நல்லா ஏந்தி அடிச்சிருந்தாங்க வரப்பு. வண்டி உழுதவங்க வண்டி உழுது அடிக்கையில் தான் இருக்குது வரப்பு வெட்டுறது எவ்வளோ ஈஸியாக வெட்டுவோன்னு. அப்புறம் இந்த வெயில் நடும்போதும் இந்த வெயில் நடும்போதே நம்ம வந்து நட்டிருக்க வேண்டியது. ஏன்னா தண்ணி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் தண்ணி வந்துட்டு கிணத்து தண்ணியை போட்டாங்க, நமக்கு கிணத்து தண்ணி இல்லை. சரி முடிஞ்சு. இதில் நம்ம தாத்தா வயல் தான், பக்கத்து வயல் பூரா நம்ம தாத்தா வயல், இது நமக்கு வயல். நமக்கு இதில் ஒரு 4 வயல் விழுந்து நம்ம எல்லா வயலும் நட்டாச்சு. வேறு ஒரு 2-3 வயல் நட்டாச்சு. இந்த ஒரு வயல் தான் இருந்துச்சு. நம்ம வரப்பு வெட்டின விதத்தை பாருங்கள், அப்படி சும்மா சைனிங்காக இருக்கும். ஒத்தையில தான் வந்திருந்தேன், யாருமே வரலேன்னு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம கூட 3 பேர் வந்திருந்தாங்க. இந்த வெள்ளை கொக்கு, அப்புறம் 2 அண்டல், ஒரு நாரை கருநாரை வந்திருந்து 3 பேர் வந்திருந்தாங்க. சரி வேறு யாரும் வரலைன்னு நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்படல. ஒத்தையிலேருந்து வெட்டைக்கு கொஞ்சம் சரியாக தான் இருந்துச்சு. பார்த்தா நம்ம வெட்ட வெட்ட அவங்களும் பின்னாடியே திறந்து வந்துட்டு இருந்தாங்க. இது வந்து கடைசியாக வெட்டின இடம்னு அவங்க அப்படியே நிற்காங்க. இது வந்து கொஞ்சம் முக்கு தடும்பு, முக்கு தடும்புலாம் நல்லா செய்ய விட்டாச்சு.
நாளைக்கு நடுவேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஃபுல் வீடியோ வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கான ஃபுல் வீடியோ வந்துடும். அதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிங்க. உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் அந்த சைடு போய் நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு, அந்த ஓடையில் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தண்ணி. தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வயலை வெட்டலாம் வாங்க போவோம். ஓடை பார்த்தீங்கன்னா தண்ணி பார்க்கவே நல்லா தெளிவாக இருக்குது. இந்த அணை வந்து எப்படின்னா புதூருக்கு பக்கத்தில் இருக்குது மேற்க. அது நம்ம ஊர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் கூட வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல, நம்ம ஒரு நாள் போனே கிடையாது. ஒரு நாள் போய் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இது வந்து எப்பவும் தண்ணி வந்து திறந்து விட்டாங்கன்னா ஒரு 1.5 மாதம் இருக்குது. இது வந்து வருஷந்தோறும் 100 நாள் விட்ருவாங்க. கரெக்டாக 3 மாதம் வரும் தண்ணி. இந்த இடம் வந்துன்னா பொங்கலுக்கு அப்புறம் தான் திறந்து விட்டாங்க தண்ணி. அந்த ஒரு 3 நாள் மழை பெஞ்சையில் தான் வந்துச்சு. ஏதோ ஒரு புயல் சொன்னாங்க. அந்த புயல் பேர் மறந்து போச்சு. அந்த புயலுக்கு அப்புறம் தான் தண்ணி பருவச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நான் குடிக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயும் ஓடையில் தண்ணிலாம் குடிச்சிடாங்க. நமக்கு பழகி போச்சு. திடீர்னு புதுசாக யாரும் தண்ணி குடிச்சிங்கன்னா ஒத்துக்கிடாது. அதனால் யாரும் அவசரப்பட்டு எதையும் குடிச்சிட்டு திணறிக்காங்க. அந்த வழியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தண்ணி கிடக்குது, நமக்கு தேவையில்லை. அதனால் இதில் தான் வாமடை இருக்குது. வாமடையை அடைச்சி விட்றோம். அடைச்சி விட்டா தான் நமக்கு வந்து தண்ணி கம்மியாக வரும். போதும். ரொம்ப அதிகமாக கிடந்துச்சுன்னா பிறகு சிறை எனக்கு அந்த மரத்தில் தான் மஞ்சள் நெத்தி மரத்தை ஒரு 5-6 கொப்பை வந்து வெட்டி விடணும். இனிமேல் வந்து அந்த வரப்பை வெட்டிட்டு பார்க்கலாம். சரியா நண்பர்களே? இது வந்து ரெண்டாவது வயல். ரெண்டாவது வயல் பார்த்தீங்கன்னா அந்த முக்குலேருந்து ஆரம்பித்தேன். அந்த முக்கில் அந்த மரத்தெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த முக்குலேருந்து ஆரம்பித்து எல்லாமே வாங்குறப்ப தான். அப்புறம் அந்த முக்குலேருந்து வாமடை வச்சுருந்தோம். தண்ணி ஏகப்பட்ட தண்ணி கிடக்குன்னு சொல்லி வாமடை வச்ச இடத்துல மட்டும் கொஞ்சம் அள்ளி வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து ரொம்ப பள்ளமாக இருந்துச்சு. அப்புறம் தண்ணி வந்துச்சுன்னா எல்லாமே வடிஞ்சு வெளியே போயிடும். அதுக்கு தான் இந்த வரப்பு வந்து அள்ளி வைக்கக்கூடிய வரப்பு. சோதி வந்து அந்த சைடு பள்ளத்தில் தண்ணி வடியும். அதனால தான் அந்த வரப்பு வந்து ஏன் அள்ளி வைக்கலன்னு கேட்டிங்கன்னா போன டைம் நல்லா அள்ளி வச்சாச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அதனால் அள்ளி வைக்கல. ஏன்னா உழுதடிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று தான் உழுதடிச்சிருக்காங்க. ஒரே அடி தான் அடிச்சிருக்காங்க. இது வந்து 2 அடி அடிச்சு போடுவோம், இல்லை ஒரு நாள் தள்ளியாக போடுவோம். ரொம்ப பேர் அது வந்து கொஞ்சம் மணல் காடு,
அதுனா பூரா கல் காடு. இன்னும் பூராவே இந்த கல் தான் இருக்கும். அதே மாதிரி கல் கல்லாக இருக்கனால மம்பட்டியில் வெட்டுப்படாது. அதனால் வாங்குறப்ப மட்டும்தான். அப்புறம் இந்த வரப்பு பார்த்தீங்கன்னா வாங்குறப்ப இந்த சைடு பார்த்தீங்கன்னா தரிசு வயல். அது அவங்க தான் அள்ளி வைக்கணும். அதனால் நம்ம வந்து விட்டோம். அது இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தான் அள்ளி வைக்கணும். அந்த சைடும் தரிசு வயல் தான். தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வடிஞ்சுன்னா வடிஞ்சிட்டு போகுது. ஏன்னா ஓடையில் தண்ணி போகிறதுனால தண்ணி வந்து கீழே வந்துகிட்டே இருக்கும். நம்ம வயலுக்கு வந்து பாஞ்சிட்டே இருக்கும். எப்பவும் வந்தே தான் இருக்கும். நம்ம தத்துவா மட்டும் மட்டும் வச்சு விட்டோம்னா போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சுது. வெட்டி முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டி தான். அப்புறம் நட்ட வயலுக்குலாம் கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டு போகணும். நான் அந்த ரெண்டு வரப்பு இருக்குது. ரெண்டு வரப்பு மட்டும் வெட்டிட்டு பார்க்கலாம். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இதில் வச்சுட்டு எடுக்க வைக்கிறேன் பாருங்கள் நீங்களே.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கல் இருங்க. இது ரொட்டேட்டரில் அடிக்கும் போதே எப்படி அடித்தாங்கன்னு தெரில, சரியான கல்.
பார்த்தீங்கன்னா அந்த கல்லில் வச்சு வீடியோ எடுத்துட்டேன். சரி, பார்த்தீங்கன்னா முக்கால் வயல் முடிஞ்சு இன்னும் அவ்வளோதான். இதுலேருந்து இன்னும் அவ்வளோ காடு தான். தண்ணி ரொம்ப வடிஞ்சிட்டு, ரொம்ப மொதல் வந்து ரொம்ப வடிஞ்சிட்டு இப்போ அதை அடைச்சிக்க வேண்டி தான். வாமடைவே இந்த ஒன்று மட்டும் வெட்டிட்டு அடைச்சி வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். வேறு நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிடுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
நண்பர்களே, இந்த சின்ன வேலையும் வெட்டி முடிச்சாச்சு. நான் எப்படி வரப்பட்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த சின்ன வேலையும் இது எல்லாமே வாங்க வரப்பு. தண்ணி தான் போதுமான அளவு தண்ணி கிடக்குது. ஏகப்பட்ட தண்ணி கிடந்துச்சு, வரப்பு மவுந்து கிடஞ்சிது. இது நாங்கள் கொஞ்சம் பள்ளம் சொல்லி மண் அழிச்சிருந்தேன். இப்போ இதையும் அடைக்கணும். கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வெட்டி விட்டோம். ஏன்னா சரி இப்போதைக்கு இருக்கட்டும். இந்த வரப்பு பாருங்கள், இந்த வரப்பு அள்ளிக்க வேண்டிய வரப்பு. ஏன்னா தண்ணி வந்து பள்ளத்துக்கு கசியும், அதனால தான் அள்ளிக்க வேண்டியது. ஆனால் அள்ளிக்கல ஏன்னு கேட்டிங்கன்னா போன தடவை நம்ம இந்த வரப்பு வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருந்தோம். அதனால சரி இந்த தடவை ஒரு தடவை மட்டும் கிடக்கிட்டு அடுத்த தடவை அள்ளி வச்சுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. 4 வரப்புமே வாங்க வரப்பு தான். ஏன்னா சுற்றி 2 சைடு 3 சைடு, நான் இந்த ஒரு சைடு மட்டும்தான் வயல், மற்ற 3 சைடு அந்த சைடு இந்த சைடு அந்த சைடு எல்லாமே தரிசி தான். அதனால் விட்டோம். சரி நம்ம அந்த வாமட்டை அடைச்சிட்டு அந்த இதில் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதை முடிச்சுட்டு இப்போ அதை காட்டுறேன் பாருங்கள். நண்பர்களே, இன்றைக்கான வேலை முடிஞ்சுது. நம்ம பார்த்தீங்கன்னா துண்டு வந்து மதியமாக வந்துருந்தோம். 11 மணிக்கு வந்தோம். மணி 2:30, 2:30க்கு முடிச்சிட்டோம். சரி 11:30 11:45க்கு தான் வந்தோம். ஏன்னா இந்த ஒரு பெரிய வேலி, இது வந்து 4 மரக்காப்பாடு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மரக்காப்பாடு கொடுக்க ஒரு இது கம்மியாக தான் இருக்குது. இது அளவு தெரில, இது 4 மரக்காப்பாடு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு ஃபுல்லாக இந்த வயலில் ஃபுல்லாகவே வரப்பு வெட்டியாச்சு. வெட்டி முடிச்சுட்டு இதுதான் இந்த வரப்பு. இதில் வந்து செடி சத்திலாம் வெட்டைக்கு, இந்த மஞ்சள் மரத்தில் உள்ள செடி சத்து எல்லாத்தையும் வெட்டைக்கு தான் நம்ம வந்து அருவா கொண்டு வந்திருந்தோம். இந்த அருவா என்ன கிடக்குது. இன்னும் தண்ணி எவ்வளோ மவுந்து போகுது பாருங்கள். இது நான் வீட்டுக்கு போக போகிறேன், முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் குளிக்க போகிறேன். நமக்கு என்ன இன்றைக்கான ஃபுல் வீடியோ வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன தோணுது கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி பேசியிருக்கலாம், அப்படி பேசியிருக்கலாம், என்ன தோணுது கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.